வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு புதிரான கதையை வந்து பார்க்க போகிறோம். கதையோட முடிவில் நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு யார் பொருத்தமான விடையை சொல்கிறீங்களோ அந்த விடையை நான் கமெண்டில் பின் பண்ணுறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் சுந்தரபுரி அப்படிங்கிற ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஹரிஹரபுத்திரன் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தார். அந்த நாடு ரொம்ப வளமை மிக்கதாகவும் செழுமை மிக்கதாகவும் இருந்தது. மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைச்சிருந்தாங்க. சுந்தரபுரியை சீரும் சிறப்புமாக ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த ஹரிஹரபுத்திரனுக்கு ஒரே ஒரு குறை. என்ன குறைனா, ஹரிஹரபுத்திரனுக்கு வாரிசு இல்லை. தனக்கு அப்புறம் த இந்த நாட்டை யார் ஆள போகிறாங்கங்கிற கவலையிலேயே இருந்தார். ஒரு நாள் மன்னர் வந்து நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கைக்கு போயிட்டார். ரொம்ப கவலையாக இருந்தார். தனக்கு அப்புறம் யார் இந்த நாட்டை வந்து ஆட்சி செய்ய போகிறாங்க அப்படின்னு. அந்த கவலையிலேயே மன்னரும் இறந்து போயிட்டார். மன்னருக்கு வாரிசு இல்லாதனால அடுத்து இந்த நாட்டை யார் ஆட்சி செய்ய போகிறாங்கங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. அதுக்கு இந்த மந்திரி சபை இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. அந்த கூட்டத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய யோசனையை சொன்னாங்க. ஒவ்வொரு யோசனையும் எல்லாராலையும் ஏற்றுக்கும்படியே இல்லை. கடைசியில் மூத்த மந்திரி ஒருத்தர் தன்னோட யோசனையை சொன்னார். அதன்படி பத்தத்து யானை கையில் ஒரு மலர் கொத்து கொடுத்து குடிமக்கள்லேருந்து ஒருத்தரை அரசராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அந்த யோசனையை சொன்ன அந்த மந்திரி ஒரு நிபந்தனையும் வச்சார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர் வந்து ஐந்து ஆண்டுகள் மட்டுமே அந்த ஆட்சியை வந்து ஆள முடியும். அதுக்கப்புறம் அந்த நபர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கொடிய காட்டில் விடப்படுவார். அந்த கொடிய காடு சாதாரணமாக இருக்காது. அந்த காட்டில் பயங்கர மிருகங்களும் மலைப்பாம்புகளும் முதலைகளும் இந்த மாதிரி கொடிய மிருகங்கள் இருக்கும். அதுக்கு வந்து அந்த நபர் வந்து இரையாயிருவார். இந்த ஒரு நிபந்தனை சொன்னதுக்கப்புறம் யாராவது அரசர் பதவி மேலே ஆசைப்படுவாங்களா? படமாட்டாங்கல்ல. ஆனால் ஆசை வந்துச்சு. அப்படி ஆசை வந்த மக்கள் யானை வந்து சாலையில் வரும்போது முன்னாடி வந்து நின்னாங்க. யானை ஒவ்வொரு ஆளாக பார்த்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் கழுத்தில் மாலையை போட்டுச்சு. மாலையை போட்டுனே அவர் அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் ஐந்து வருடங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக அவர் ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். சும்மா சொல்லக்கூடாது, அவரும் நல்லாவே ஆட்சி செஞ்சார்.
ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பயம் அவரை துத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கப்புறம் கொடிய காட்டு மிருகங்கள்கிட்ட சிக்கி நம்ம சாக வேண்டியதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி ஐந்து ஆண்டுகளும் முடிஞ்சுது. சொல்லி வச்ச மாதிரி எல்லா மந்திரிகளும் மக்களும் சேர்ந்து அந்த ஆட்சி செஞ்ச நபரை ஒரு படகுல வச்சு அந்த கொடிய ஆட்டு பக்கம் வந்து அனுப்பி வச்சாங்க. கூடவே ஒரு படகோட்டியும் அனுப்பி வச்சாங்க. படகோட்டி வந்து கரெக்டாக கொண்டு போய் அந்த நபரை அந்த கொடிய காட்டில் கொண்டு போய் விடணுங்கிறது தான் நிபந்தனை. அதை தவறுனா படகோட்டியும் அங்கேயே இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் எவ்வளவு சொல்லியும் படகோட்டி கேட்கவே இல்லை. அவரை கொண்டு போய் அந்த காட்டில் விட்டுட்டு வந்துட்டார். அடுத்த வேலை என்ன? அடுத்த அரசரை தேர்ந்தெடுக்கணும்ல. அதுக்காக மறுபடியும் அந்த பட்டத்து யானையை அலங்கரித்து தேர்ந்தெடுக்கிறதுக்காக மறுபடியும் அந்த நாட்டில் இருக்க சாலையை விட்டாங்க. இந்த தடவை யாரும் வெளியே வரவே இல்லை. எந்த ஆண்மகனும் வரவே இல்லை. ஒரு கோயிலில் ஒரு பெண் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. யாரும் இல்லாததுனால அந்த யானை என்ன பண்ணுச்சுன்னா அந்த பெண்ணோட கழுத்தில் மாலை போட்டுருச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அந்த பெண்ணையே அரசியாக தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பெண்ணும் நல்லாவே ஆட்சி செஞ்சாங்க. முதல்ல ஆட்சி செஞ்ச நபரை விட சிறப்பாகவே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் விதி யாரை விட்டுச்சு? அவங்களையும் அதே மாதிரி படகுல உட்கார வச்சு ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கப்புறம் அனுப்பி வச்சுட்டாங்க. மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கப்புறம் யாரை தேர்ந்தெடுக்குதுன்னு மறுபடியும் முடிவு பண்ணி அந்த யானையை மறுபடியும் சாலையில் விட்டாங்க. இந்த தடவை ஆண் பெண் யாருமே சாலைக்கு வரவே இல்லை. அந்த யானையும் நாடு முழுவதும் சுத்துச்சு. யாருமே அதோட கண்ணுக்கு அகப்படவே இல்லை. அந்த யானையும் சோர்ந்து போய் நதிக்கரை பக்கமாக தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அங்கே போகையில் ஒரு இளம் முனிவர் வந்து தியானம் செஞ்சுட்டு இருந்தார். அவரை பார்த்தோன்னே அந்த யானைக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்பாடா, ஒருத்தர் நம்மளுக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலர் கொத்தை போய் அவர்கிட்ட கொடுத்துச்சு. கொடுத்தனே அவருக்கு இதை பற்றி தெரியாது. ஆனாலும் இந்த இளம் முனிவர் அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தன்னை மன்னராக முடிசூட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த நாட்டை இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ரெண்டு நபரை காட்டிலும் மிகச்சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அவங்களோட மகிழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் கம்மியாயிட்டே இருந்தது. ஆனால் இவரோட மகிழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் இரட்டிப்பாயிட்டே இருந்தது.
இதை பார்த்த மற்ற மந்திரிகளுக்கும் மற்ற அரசு அதிகாரிகளுக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள ஒவ்வொரு ஆண்டும் கழியும் போதும் தன்னோட மனசில் பயத்தை வளர்த்துக்கிட்டாங்க, ஆனால் இவரோ மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு. சரி, எப்படி இருந்தாலும் அந்த ஐந்து ஆண்டுகள் கழித்து சாக போகிறவர் தானே, அவர் இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டாங்க. அவரை படகுல வச்சு அந்த கொடிய காட்டுக்கு அனுப்புகிற நாளும் வந்துச்சு. அவரையும் அதே மாதிரி கைகளை கட்டி அந்த படகோட்டி கிட்ட அனுப்பி வச்சாங்க. படகோட்டி அவரை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஏன்னா கடைசியாக பார்க்குற நபர் வந்து படகோட்டி தானே, அவருக்கு தெரியும் அந்த அஞ்சு ஆண்டுகள் கழித்து அவங்க படகுல போகும்போது அவங்க படுற பயம் வேதனை எல்லாத்தையும் பார்த்தவர். ஆனால் இவரோட முகத்தில் ஒரு சிறு கவலை இல்லாமல் அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததை பார்த்துட்டு இவருக்கு ஒரே ஆச்சரியம். தன்னோட ஆவலை அடக்க முடியாமல் அந்த ம நபர்கிட்ட, என்ன மற்றவங்கள நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, ரொம்ப கவலை விடுவாங்க, சில பேர் அழுவாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டார். அதற்கு அந்த நபர் இருந்துட்டு, அதெல்லாம் உங்களுக்கு ஏன், நீங்கள் உங்கள் கொண்டு போய் விடணும், அதுதான் உங்கள் வேலை, நீங்கள் கொண்டு போய் விடுங்க, நான் சந்தோஷமாக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பிறகு அந்த படகோட்டி ரொம்ப வற்புறுத்தி கேட்டார், என்னால் ஆவலை அடக்கவே முடியல, தயவு செஞ்சு சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சரி, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நிபந்தனை விதிச்சார். சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் ஒரு பதில் சொன்னார். அதை கேட்டேனே அந்த படகோட்டி ரொம்ப சந்தோஷமாக அவரை வந்து அந்த அக்கறையில் இறக்கி விட்டார். அப்படி அவர் என்ன சொல்லியிருப்பார்? உங்களுக்கு ஏதாவது யோசனை தோணுதா? தோணுச்சுன்னா கமெண்ட்ல என்கிட்ட சொல்லுங்கள். யாரோட விடை வந்து பொருத்தமாக இருக்கோ அதை நான் வந்து கமெண்ட்ல பின் பண்ணுறேன். நன்றி.